கணவன் என்று சொல்கிற பொழுது ஒரு மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் பொறுப்புகள் அதை இஸ்லாம் வரையறுத்து மிக அழகாக எங்களுக்கு சொல்லித் தருகிறது அல்லாவுடைய தூதர் சரல்லா அலுவலம் சொன்னார்கள் உங்களில் சிறந்தவர் உங்கள் மனைவி இடத்தில் சிறந்தவர் என்பதாக ரசூசல்லா அலுசம் சொல்லிவிட்டு நான் எனது குடும்பத்துக்கு மிக சிறந்தவனாக இருக்கிறேன் என்பதாக சொன்னார்கள் ஹைருக்கும் உங்களில் சிறந்தவர் ஹைருக்கும் அவர் அவருடைய குடும்பத்துக்கு சிறந்தவராக இருக்கணும் குடும்பத்துல மனைவிக்கு அவர் நல்லவராக இருக்க வேண்டும் அன்புக்குரிய சகோதரிகளே நாம் இந்த விடயத்தில் இருந்துதான் ஒரு கணவனுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் நாங்கள் விளங்கிக்கொள்ள கொள்ள வேண்டும் ஒரு மனைவியை திருப்திப்படுத்துவது என்பது எந்த விடயத்தில் திருப்திப்படுத்த வேண்டும் எந்த விடயத்தில் மனைவி கணவனை நல்லவர் என்று சொல்ல வேண்டும் என்பதையும் ரசூசலாசி அவர்கள் எங்களுக்கு அழகாக சொல்லி தந்திருக்கிறார்கள் உங்களில் சிறந்தவர் மனைவியிடத்தில் சிறந்தவர் என்று சொன்னால் எல்லா விருப்பங்களை மனைவி விரும்புகிற எல்லாவற்றையும் செய்து கொடுத்து நல்ல கணவன் என்று பேர் வாங்குவதற்கு ரசூசலாசி சொல்லவில்லை மனைவிடத்தில் சிறந்தவர் என்று சொன்னால் அந்த மனைவியை நல்ல பக்குவம் உள்ள அவள் வெறுக்கின்ற பொழுதும் நல்ல தீன்தாரியான பெண்ணாக தக்குவா உள்ள பெண்ணாக இறை உணர்வோடு வாழுகிற பெண்ணாக தொழக்கூடிய பெண்ணாக அல்லாவுக்கு கட்டுப்படக்கூடிய பெண்ணாக மாற்றி அதில் அவள் திருப்தி அடைய வேண்டும் உங்களை அது அல்லாமல் நீங்கள் எதை செய்தாலும் அவள் உங்கள் மீது திருப்தி கொள்ளவில்லை என்றால் அதற்கு ரசூ சுதாரன் சொல்லவில்லை நீங்கள் தவறான விடயங்கள் அல்லது ஹராமான விடயங்கள் அல்லது அவளுக்கு தேவையில்லாத விடயங்களை எல்லாம் செய்து கொடுத்து அவளிடம் நல்ல பெயரை வாங்குவதையும் ரசூ சுதாரன் சொல்லவில்லை நம் இந்த அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும் எனவே உங்களில் சிறந்தவர் மனைவிக்கு சிறந்தவர் என்றால் ஒரு கணவன் என்னென்ன அடிப்படைகளில் மனைவியை நெறிப்படுத்த வேண்டும் என்ன பொறுப்புகள் கடமைகள் அவனுக்கு இருக்கிறது என்பதை நாம் மிக அழகாக புரிந்து கொள்ள வேண்டும் ஆண்கள் கணவன்மார் பெண்களுக்கு நிர்வாகிகளாக அல்லாஹு தாலா அமைத்து வைத்திருக்கிறார் ஒழுங்கான நிர்வகிக்கக்கூடியவர்களாக ஆண்களை அல்லாஹு தாலா அமைத்து வைத்திருக்கிறான் அது அக்கீதாவுடைய விடயத்தில் இபாதத்துடைய விடயத்தில் அஹ்லாக்குடைய விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் குடும்ப உறவுகள் விடயத்தில் நட்பண்புகள் விடயத்தில் என்று அப்படி எல்லா விடயத்திலும் கணவன் முன்மாதிரியாக இருக்க வேண்டும் மனைவிக்கு கணவன் முன்மாதிரி மார்க்க விடயங்களில் முன்மாதிரியாக இருக்கின்ற ஒரு கணவனாக இருப்பது அடிப்படையான கடமை இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அடுத்து பாருங்கள் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் கொல்லுக்கும் ராயின் நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள் நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் பொறுப்பை பற்றி நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள் நீங்க பொறுப்புதாரிகள் நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகளாக இருக்கிறீர்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் அதனாலதான் ஒரு கணவன் மனைவியை திருமணம் முடிக்கின்ற அந்த ஒப்பந்தத்திற்கு அல்லாஹு தாலா மீசா குன் என்று சொல்கிறான் ஒரு கணவன் அதாவது வாப்பா பிள்ளைக்கு செய்யற கடமை அதை பத்தி நாங்க பேசல அது வேற தலைப்பு இது கணவனா மனைவிக்கு செய்யறதா நம்ம உங்க பேசுறோம் அப்ப அல்லாவுத்தாலா முதலாவது கணவன் மனைவி ஒப்பந்தம் செய்கிற அந்த நிக்காவுடைய ஒப்பந்தத்திற்கு அல்லாஹால பாவிக்கிற வார்த்தை மீசாக்குன் ஹலீல் மீசாக்குன் அதாவது கடினமான ஒப்பந்தம் மிக பலமான ஒப்பந்தம் இந்த வார்த்தை குரானை மூன்று இடங்களிலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது இதில் ஒன்று நிக்காவுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது கணவன் மனைவி கடையில் செய்கிற ஒப்பந்தம் மிக மிக கடினமான ஒப்பந்தம் இதே ஒப்பந்தத்தை அல்லாஹு தனக்கும் தன்னுடைய ரசூல்மார்களுக்கும் இடையிலே செய்து கொள்கிறான் எப்படி ரசூல்மார்கள் அனுப்பி நீங்க இந்த மக்களை உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லோரையும் நரகத்தில இருந்து பாதுகாத்து அவர்களை நீங்க சொர்க்கத்துக்கு கொண்டு போக வேண்டும் அந்த சொர்க்கத்துக்கு வழிகாட்ட வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு அந்த தூதுத்துவத்தை கொடுக்கின்ற பொழுது அந்த ஒப்பந்தத்திற்கு மீசா அல்லாஹாலுன் என்று சொல்கிறான் கடினமான ஒப்பந்தம் அப்ப பாருங்க அல்லாக்கும் ரசூல்மார்களுக்கும் இடையில நடைபெற்ற ஒப்பந்தத்துக்கு பேர் இந்த கடினமான ஒப்பந்தம் அதே ஒப்பந்தம் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில நிக்காவுடைய அந்த சபையில் ஒப்பந்தம் செய்யப்படுகிறது அதற்கும் அல்லாஹ் மீசா குன் ஹலீல் என்று சொல்கிறான் என்றால் இந்த கணவன் மனைவி அக்குத் செய்யப்படுகிறார்கள் நிக்கா முடித்து வைக்கப்படுகிறார்கள் என்றால் அங்கே செய்யப்படுகிற ஒப்பந்தம் என்னவென்றால் எப்படி ரசூல்மார்கள் ஏகத்துவத்தையும் கொடுத்து அவர்களுக்கு நேர்வழி காட்டி அந்த மனிதர்களை சொர்க்கத்துக்கு கொண்டு போவார்களோ அதுபோன்று கணவன் மனைவியை சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவன் அங்கே ஒப்பந்தம் செய்கிறான் அதுதான் அந்த நிக்காவுடைய அக்குதுடைய அந்த இடத்தில் நடக்கிற ஒப்பந்தம் இந்த உலகத்தில் நீ எனக்கு மனைவியாக மட்டுமல்ல இந்த உலகத்தில் நீ என்னோடு வாழ்ந்து நானும் நீ சுவர்க்கத்தில் ஒன்றாக மனைவியாக இருக்க வேண்டும் என்ற ஒப்பந்தத்தை அங்கே செய்வதைத்தான் கடினமான ஒப்பந்தம் என்று அல்லாஹுத்தாலா சொல்கின்றான் அன்புக்குரிய சகோதரர்களை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் இது ஒரு பலமான ஒப்பந்தம் சும்மா நான் ஒரு மனைவியை எடுக்கிறேன் நான் திருமணம் முடிக்கிறேன் என்றால் என்னுடைய உடலியல் சார்ந்த காம உணர்வுகளை தணித்துக் கொள்வதற்காக அல்ல இந்த பெண்ணை நான் சுவனம் வரை அழைத்து செல்ல பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் இதுதான் நிக்காவுடைய ஒப்பந்தம் நான் இந்த பெண்ணை இந்த உலகத்திலும் பக்குவமாக வாழ வைத்து சுவர்க்கத்தில் இந்த பெண்ணோடு நான் வாழ வேண்டும் அதற்கான ஒப்பந்தம் தான் அங்கே செய்யப்படுகிறது இந்த வேறு மதத்திலே எல்லாம் சொல்லுவாங்க எப்படி திருமணம் ஸ்வர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறதுன்னு சொல்லி அது ஒரு தவறான கருத்து அப்படி சொல்லுவாங்க அர்த்தம் இந்த ஒப்பந்தம் தான் கணவன் மனைவியினுடைய சொர்க்கத்தை தீர்மானிக்கிறது நல்ல இருந்தா மனைவியை சொர்க்கத்துக்கு அப்படியே கூட்டிட்டு போவாரு நல்ல மனைவியாயிருந்தா என்ற கணவனை நான் சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போகணும் என்று கூட்டிட்டு போவாரு எனவே அன்புக்குரிய சகோதரிகளே இங்கு நாம் செய்கிற ஒப்பந்தம் என்பது கணவனும் மனைவியும் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று செய்யப்படுகிற ஒரு பலமான ஒப்பந்தம் அதைத்தான் அல்லாஹூத்தால் அடிப்படையாக எங்களுக்கு சொல்கிறான் அதுதான் உங்களில் சிறந்தவர் மனைவிக்கு சிறந்தவர் அதே மாதிரி ஆண்கள் நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் அதே மாதிரி ஆண்கள் நீங்கள் பொறுப்புதாரிகள் என்பதெல்லாம் இந்த ஒப்பந்தத்தில் இருந்துதான் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அன்புக்குரிய சகோதரர்களே உலகத்தில் இருக்கிற உறவுகளில் நிரந்தரமான உறவு எந்த உறவு உலகத்தில் இருக்கிற நிரந்தரமான உறவு எது சொல்லுங்க உலகத்தை ஆ உலகத்தில் இருக்கிற உறவுகளில் தாய் உம்மா வாப்பா தந்தை இப்படி உறவுகளையும் தானே நாங்கள் உணர்வு ரீதியாக சொல்லும் பொழுது மகனுக்கும் அல்லது மகளுக்கும் உம்மாவுக்கும் பாப்பாவுக்கும் இடையில இருக்கிற உறவு நிரந்தரமானதுன்னு சொல்லுவோம் அப்படிதானே உண்மையில் நிரந்தரமான உறவு என்பது கணவன் மனைவி உறவு தான் இஸ்லாத்திர பார்வையில் எப்படி இந்த உலகத்துக்கு ஆதம் அலைஸ்லாத்த அல்லாஹு தாலா அனுப்புறதுக்கு முன்னாலேயே இருந்த உறவு கணவன் மனைவி உறவு தான் ஆதம் ஹவ்வா அலி இஸ்லாம் இந்த உலகத்துல வா வாழ்ந்து எல்லாரும் மௌத்தா போய் சொர்க்கத்துக்கு போனால் அங்கே நிரந்தரமா இருக்கிறது யாரு கணவன் மனைவி உறவு தான் யாரோட இருப்பாங்க உம்மாவோட கணவன் மனைவி தான் அப்ப அல்ல என்ன சொல்றான் பாருங்க உலகம் இந்த உலகத்திற்கு மனிதர்கள் வருவதற்கு முன்னால் உள்ள உறவு கணவன் மனைவி உறவு இந்த உலகம் அளிக்கப்பட்டு சொர்க்கத்தில் இருக்கிற உறவும் கணவன் மனைவி உறவு தான் ஆனால் ஏனைய உறவுகளை நாங்கள் பார்க்கலாம் சந்திக்கலாம் பேசலாம் எல்லாம் செய்யலாம் ஆனா கணவன் மனைவி உறவுதான் நிரந்தரமான உறவு ஆதமலேஸ்லாம் சொர்க்கத்துல ஹவ்வாலேஸ்ல இருந்தாங்க உலகத்திற்கு அனுப்பப்பட்டாங்க அப்ப உலகத்துக்கு மனிதர்கள் வாழறதுக்கு முன்னாலே இந்த உறவு ஆரம்பித்தது அதே மாதிரி இந்த உலகம் அளிக்கப்பட்டால் சொர்க்கத்துல கணவன் மனைவியாக இருப்பார்கள் அதை தெளிவாக குரான் சொல்றான் அதுதான் உங்களை நாம் ஜோடி ஜோடியாக படைத்திருக்கிறோம் எனவே இந்த ஒரு புரிதல் எங்களுக்கு இருக்க வேண்டும் இதுதான் கணவன் மனைவி கிடையில் செய்கிற ஒப்பந்தம் கணவன் மனைவியோடு வாழுகிற பொழுது அவன் தலையிலே வைத்திருக்க வேண்டிய சிந்தனை தான் இந்த சிந்தனையோடுதான் கணவன் தன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியாக நிறைவேற்ற வேண்டும் நான் இந்த உலகத்திற்கு வந்து நான் ஒரு குடும்பத்தை உருவாக்கப் போகிறேன் குடும்பத்திலிருந்து அங்கத்தவர்களை நான் உருவாக்கப் போகிறேன் ஒரு மனைவியை தெரிந்தெடுக்கிறேன் என்று சொன்னால் அந்த மனிதன் மனைவிய தெரிவு செய்யறதுக்கு முன்னாலேயே அவனுடைய குடும்ப அந்த பொறுப்புகளை அவன் சுமந்து கொள்கிறான் ஒரு கணவன் அப்ப நம்ம திருமணத்துல செய்யற ஒப்பந்தத்தை தான் சொன்னோம் அதற்கு முன்னாலே இருந்தே அவன் ஒரு மார்க்க பற்றுள்ள ஒரு பெண்ணை அவன் திருமணம் செய்ய வேண்டும் மார்க்க பற்றுள்ள ஒரு பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படி பெற்றுக்கொண்ட பின்னால் அவனுக்கு அதோடு கடமைகள் முடிந்து விடாது மனைவி என்ற அந்த பெண்ணுக்கு மனைவிக்கு அவன் செய்ய வேண்டிய கடமைகள் பொறுப்புகள் வெறும் காசு பணத்தை சம்பாதித்து கொடுப்பது வீடு கட்டி கொடுப்பது இப்படி இப்படியான கடமைகள் எல்லாவற்றையும் தாண்டி அடிப்படையான சில கடமைகள் இருக்கிறது நான் சொன்னேன் ஒரு பெண்ணுக்கு செய்கிற அல்லது ஒரு பெண்ணுக்கு நாம் செய்து கொடுக்கிற ஒப்பந்தம் என்பது நாம் அவர்களை சொர்க்கத்துக்கு அழைத்துச் செல்கிற ஒப்பந்தம் எனவே இந்த உலகத்தில் அதற்கான வேலைகளை அந்த கணவன் செய்ய வேண்டும் முதலாவதாக கணவனுக்கு இருக்கிற மிகப்பெரிய கடமையும் பொறுப்பும் அவன் அந்த பெண்ணை மனைவியை ஈமானில் நம்பிக்கையில் கொள்கையில் சரியானவளாக மாற்ற வேண்டும் நம்பிக்கை சரியாக இருக்கணும் அவருடைய நம்பிக்கை சீராக இருக்க வேண்டும் அவருடைய கொள்கை சரியாக இருக்க வேண்டும் என்னுடைய மனைவிடத்தில் நம்பிக்கை சரியாக இருக்கிறதா நம்ம அடிக்கடி பேசுறதுனால இதை சுருக்கமா சொல்லிட்டு போறேன் ஆனால் இது அடிக்கடி பேச வேண்டிய பேசப்பட வேண்டிய ஒரு விடயம் கொள்கை சரியாக இருக்கிறதா நம்பிக்கை சரியாக இருக்கிறதா என்னுடைய மனைவி நான் திருமணம் செய்து முடித்துவிட்டால் விட்டால் அந்த பெண்ணிடம் நான் பார்க்க வேண்டியது அவளுடைய நம்பிக்கை எப்படி இருக்கிறது அவருடைய நம்பிக்கையில் கோளாறு இருக்கிறதா நம்பிக்கைடா ஈமான் அவருடைய அகீதா நம்பிக்கை சரியாக இருக்கணும் முதலாவது அம்சம் இந்த நம்பிக்கை சரியில்லை என்றால் அந்த பெண்ணோடு நீங்கள் மரணம் வரை வாழுகிற வாழ்க்கையில் அர்த்தம் கிடையாது முதலாவது நம்பிக்கை உங்களுடைய நம்பிக்கை அகீதா அவருடைய நம்பிக்கை அக்கீதா ரெண்டு பேருடைய நம்பிக்கையும் சீராக இருந்தால்தான் கணவன் மனைவி உறவிலே நிரந்தரத்தன்மை இருக்கும் முதலாவது அடிப்படை இது